ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு higher exam எழுதுகிற எல்லோருக்குமே வந்து ஆல் the best. நான் வந்து எக்ஸாம் நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். ஸோ அதனால தான் இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே, ஃபஸ்ட்டு நான் உங்ககிட்ட என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து எதுக்குமே வந்து டென்ஷன் ஆகாதீங்க. எக்ஸாமை நினச்சோ கொஷின் பேப்பர் எப்படி வருமோ அப்படின்றத நினச்சலெல்லாம் டென்ஷன் ஆகாதீங்க. என்ன ஆனாலும் சரி, நாளைக்கு எக்ஸாம் வந்தாச்சு, அவ்வளோதான். ஸோ நம்ம எக்ஸாம் நல்லா எழுத போகிறோம், நல்லா எழுதி நல்லா மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவோம் அப்படின்ற நம்பிக்கை வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து என்ன நாளைக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற அந்த பென்னு, ஸ்டேஷ்னரி ஐட்டம்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கரெக்டாக பார்த்து பத்திரமா எடுத்துக்கோங்க. அப்புறம் ஹால் டிக்கெட் வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு போங்க. அப்புறம் எக்ஸாம்க்கு வந்து நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் முன்னாடியே வந்து அந்த இடத்த ரீச் பண்ணிடுங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே அந்த எக்ஸாம் போகிற இடத்த நீங்கள் ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கும் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு போய் எக்ஸாம் நம்ம ரூம் நம்பர் என்ன அதெல்லாம் பார்த்து அர அறக்க பறக்க இல்லாமல் நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக எல்லாம் பண்ணுறதுக்கு நம்மளுக்கும் டைம் இருக்கும். அந்த இடம் வந்து ஒரு அந்த அட்மாஸ்ஃபியர் நம்மளுக்கு கொஞ்சம் செட் ஆயிரும். ஸோ வந்து கொஞ்சம் முன்னாடியே போங்க. அப்புறம் வந்து ரூம் நம்பர் இதெல்லாம் வந்து முன்னாடியே பார்த்து வச்சுக்கோங்க. அப்புறம் ரொம்ப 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 முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எக்ஸாம் ஹால்குள்ளே போகும்போது அது வரைக்கும் நம்ம ந நைன் ஓ கிளாக் போகணும், டென் ஓ கிளாக் போகணும் அப்படின்னா அந்த லாஸ்ட் மினிட் வரைக்கும் தயவு செய்து படிச்சுக்கிட்டே இருக்காதீங்க. அதுக்குன்னு ஒரு டைம் கொடுங்க, ஒரு ஸ்பேஸ் விட்டுருங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படின்றத விட்டுருங்க. என்ன கேட்டால் ஒரு ஒன் ஹவரே படிக்காமல் இருக்கலாம். பட் ஓகே, நீங்கள் அப்படியே பண்ணுறதா இருந்தாலும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸாவது டைம் விட்டுருங்க, அவ்வளோதான். புக் க்ளோஸ் பண்ணிட்டு ஓகே, இனிமேல் என்ன வந்தாலும் நம்ம நல்லா எழுத போகிறோம் அப்படின்ற தாட் உங்கள் மைண்டில் இருக்கட்டும். Because நான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸை பார்த்துருக்கேன், எக்ஸாம் ஹால்குள்ளே போகிற வரைக்கும் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் இன்னொரு இம்பார்ட்டன்ட் விஷயம் என்ன அப்படின்னா, வேறு யாராவது வந்து ஏதாவது பேசிகிட்டு இருப்பாங்க, சொல்லிகிட்டு இருப்பாங்க, ஹே பிரவேஷிக்கால இது வர போதாமா, ப பிரவீனில் வந்து இந்த மாதிரி இந்த கொஷின் வருமோ, இது இம்பார்ட்டன்ட் ஒருத்தவங்க சொன்னாங்க அப்படின்னு ஏதாவது சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஸோ உடனே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இதை அது படிச்சிருக்க கூட மாட்டாங்க இவங்க. பட் இருந்தாலும் அவங்க சொல்லிட்டாங்க அப்படிங்கிறக்காக அந்த பேஜ் நம்பரை திருப்பி அறக்க பறக்க அந்த கொஷினை படிச்சுட்டு இருப்பாங்க. நீங்கள் என்னதான் அறக்க பறக்க படித்தாலும் அது வந்து உங்களுக்கு அந்த சமயத்தில் மைண்டில் டூ மினிட்ஸில் மைண்டில் ஏற்றிட்டு நம்ம சிக்ஸ் மந்த்ஸ் படிக்காமல் டூ மினிட்ஸில் அதை மைண்டில் ஏற்றி நீங்கள் உடனே போய் அதை எழுத முடியாது. ஸோ நீங்கள் படித்த வரைக்கும் போதும், அதை வந்து அதோடு நிறுத்துங்க. அதை விட்டுட்டு மற்றவங்க இம்பார்ட்டன்ட் சொல்கிறாங்க, இது வருமோ அது வருமோ அப்படின்னு சொல்லி போட்டு மைண்டை குழப்பி ப்ரெஷர் ஏற்றி நம்மளுக்கு என்ன ஆகும்னா, நம்ம நல்லா படிச்சிருக்கிறது கூட நம்மளுக்கு மைண்டில் வந்து இல்லாமல் போகும். ஸோ வந்து நீங்கள் அந்த மாதிரி ஹரிபரியாக அந்த மாதிரி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம படிச்சிருக்கிறத நம்ம நல்லபடியாக எழுத போகிறோம், நல்லபடியாக எக்ஸாமில் மார்க் ஸ்கோர் பண்ண போகிறோம் அப்படின்ற தாட் உங்கள் மைண்டில் இருக்கட்டும். ஓகேவா? ஓகே, நீங்கள் இப்போ எக்ஸாம் ஹால்குள்ளே போயாச்சு, எக்ஸாமுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு செகண்ட் வந்து நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிட்டு கண்ணை மூடிட்டு ஒரே ஒரு செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கொஷின் பேப்பர் நீங்கள் கொடுக்கும்போது கொஷின் பேப்பர் வாங்கி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அதில் என்ன இருக்குது அப்படின்றத தெளிவாக படிங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போது கொஷின் வந்து ஒரு நாட்டக்கி பரிபாஷா அப்படின்னா அதை அதுக்கு சம்மந்தமான அந்த கொஷின் என்னன்னே பார்க்காம நாட்டக்கி பரிபாஷா அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி அப்படியே எழுதிடுவாங்க. ஒரு சிலர் வந்து இப்போ பாஷா அப்படின்னு பார்த்தோன்னையும் அதுக்கு பின்னாடி அந்த கொஷின் என்ன முடியுது அப்படின்றதவே பார்க்காம இதுதான் அப்படின்னு எழுதிட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறமா ஏன்னா வந்து அப்போ அவங்க அறக்க பறக்க அந்த நினப்பில் இருப்பாங்க. அதுக்கப்புறமா வெளியே வந்ததுக்கு அப்புறமா தான் அவங்க ரிலாக்ஸாக கொஷின் பேப்பர் பார்க்கும்போது மற்றவங்க சொல்லும் போது தோணும், ஐயோ இந்த கொஷின் இல்லையா, நான் அதை நினச்சி எழுதிட்டு வந்தனே அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கொஷின் பேப்பர் வாங்கின உடனே என்னென்ன கொஷின் இருக்குது தெளிவாக கொஷின் எல்லாம் ஒரு தடவை படிங்க. நம்ம படித்த கொஷின்ஸ் எல்லாம் எது அப்படின்ற ஆன்சர் எல்லாம் எது தெளிவாக தெரியுமோ அந்த சாரான்ஷ் அந்த கொஷின் ஆன்சர்ஸ் எல்லாம் நல்லா ஃபஸ்ட்டு எழுதுங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு கொஞ்சம் தெரியும் இல்லை தெரியாது அப்படின்றதெல்லாம் நீங்கள் அதுக்கப்புறமா வந்து பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா தெரிஞ்ச கொஷின் ஆன்சர்ஸ் எல்லாம் கரெக்டாக எழுதுங்க. ஃபஸ்ட்டு கொஷின் பேப்பரில் இருக்கிற கொஷின்ஸை நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, எக்ஸாம் எல்லாம் நீங்கள் அதாவது ஒரு ஒரு சிலர் வந்து எக்ஸாம் டைம் இருக்குது டைம் இருக்குதுன்னு மெதுவாக எழுதுவாங்க. அதுக்கப்புறமா வந்து டைம் முடியும் போது ரொம்ப ஃபாஸ்ட்டாக கிறுக்கி தள்ளுவாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஃபஸ்ட்லேருந்தே ஒரே ஆவரேஜ் ஸ்பீடாக எழுதுங்க. விஷாரத் பிரவீன் எல்லாம் நம்மளுக்கு டைம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே தேவைப்படும் இல்லையா? ஸோ அந்த ஆவரேஜாக அந்த டைமை மெயின்டைன் பண்ணுங்கள். அதோட அதில் நீங்கள் அப்படி பண்ணும்போது உங்களுக்கு டைம் இருக்கும் இல்லையா? லாஸ்ட் மினிட்ல மேம் வந்து கேட்குற வரைக்குமே வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு எழுதிட்டு இருந்தால் அது வேலைக்காகாது. ஸோ அதை தெளிவாக பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஷீட்டில் கரெக்டாக அந்த நம்பர் இதெல்லாமே வந்து இப்போ ஹையர் லெவலுங்கும் போது நம்ம நிறையா லோயர் எல்லாமே பார்த்துட்டோம். ஸோ வந்து இருந்தாலும் ஒன் செகண்ட் சொல்கிறேன், நல்லா வந்து கரெக்டாக வந்து பேப்பரில் நம்ம ரோல் நம்பர் அதெல்லாமே கரெக்டாக அவங்க என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறாங்களோ அது எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள் கரெக்டாக. அப்புறம் எக்ஸாம் முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம கொஷின் பேப்பர் நம்ம சாரி ஆன்சர் ஷீட் கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறமா எகெயின் வந்ததுக்கப்புறம் நம்ம எல்லாம் ஓகே ஓரளவுக்கு நம்ம எழுதி முடிச்சாச்சு, பாஸ்ட் is past. அதுக்கப்புறமா திரும்ப அந்த கொஷின் பேப்பர் எடுத்து வச்சுக்கிட்டு ஐயோ நம்ம இது இது எழுதலை, ஐயோ இது பண்ணலை, இது நம்மளுக்கு தெரிஞ்ச கொஷின் தானே மறந்துட்டோமே அப்படின்னு எல்லாம் யோசிக்காதீங்க. நெக்ஸ்ட்டு செகண்ட் பேப்பர் வருது இல்லையா? ஸோ நீங்கள் அப்போ அதை முடிச்சதுக்கப்புறம் அதை பற்றி திங்க் பண்ண வேண்டாம். அதை விட்டுட்டு செகண்ட் பேப்பருக்கு படிக்கிறதுனா படிங்க, இல்லை ரிலாக்ஸாக இருக்கிறதுனா இருங்க. மேபி படிக்க தான் செய்வீங்க. ஓகே, படிக்கிறதும் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் படிங்க, அவ்வளோதான். அதை விட்டுட்டு அப்போவும் அதே மாதிரி ஃபுல்லாக போகிற வரைக்கும் லாஸ்ட் மினிட் படிக்கிறத பண்ணாதீங்க. கூலாக இருங்க, எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் ரிலாக்ஸாக எக்ஸாம் எழுதுங்க. வந்து உள்ளுக்குள்ளேயும் சரி, நீங்கள் வெளியில் வரும்போதும் சரி, சைலன்ஸாக மெயின்டைன் பண்ணுங்கள். ஓகேவா? ரொம்ப நிறைய பேர் ஒரு சில பேர் எல்லாம் வந்து பேரண்ட்ஸ் அவங்கெல்லாம் வந்து கஜமுஜ கஜமுஜன்னு அப்படின்னு ஆயிரும். நிறைய வெளியில் வரும்போதே எல்லாம் கத்திக்கிட்டே நீ அது பண்ணியா இது பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயங்கரமாக கத்திக்கிட்டே வருமா வருவாங்க. அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே பண்ணாதீங்க. வரும்போதே நீங்கள் பேசினாலும் வெளியில் வந்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மெதுவாக பேசுகிறது பண்ணுறதெல்லாம் அந்த மாதிரி பண்ணிங்க. ரொம்ப கஜமுஜ கஜமுஜன் அப்படின்னு பண்ணாதீங்க. சைலன்ஸை மெயின்டைன் பண்ணுங்கள். ஓகேவா? இதை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ அதனால தான் சொன்னேன். ஒன்ஸ் அகெயின் எல்லோருக்கும் ஆல் the best. Bye.